வணக்கம் உறவுகளே, மற்றும் சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருப்பவர் ஐம்பது வினாடி விளம்பரத்தில் நடிக்க ரூபாய் ஐந்து கோடி சம்பளம் வாங்கி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மலையாளத்தில் இருந்து தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்த இந்த நடிகைக்கு தமிழ்ல நல்ல வரவேற்பு கிடைத்தது. ரஜினிகாந்த், விஜய், அஜித், சூர்யா, தனுஷ், சிம்பு என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்து வந்தார். தனக்கென்று தனி ரசிகர்கள் பட்டாளத்தையும் உருவாக்கியிருக்கிறார். காதல் விவகாரத்திலும் இவருடைய பெயர் அடிபட்டது. ஆனா அனைத்தையும் தாண்டி இன்று இந்திய சினிமாவில் முக்கிய நடிகையாக மாறியிருக்கிறார். இவர் நடித்த முதல் பாலிவுட் திரைப்படம் உலகளவில் ரூபாய் ஆயிரத்தி நூறு கோடிக்கு மேல் வசூல் செய்திருக்கிறது. இந்திய சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகள் ஒருவராகவும் இவர் இருக்கிறார். ஒரு படத்துல கதாநாயகியாக நடிக்க ரூபாய் பன்னிரண்டு கோடி முதல் ரூபாய் பதினைந்து கோடி வரை சம்பளம் வாங்குவதாக கூறப்படுகின்றது. அதே போல ஐம்பது வினாடிகள் வரும் விளம்பரத்தில் நடிப்பதற்காக ரூபாய் ஐந்து கோடி வரை இவர் சம்பளம் வாங்கி வருகிறாராம். ஆம், இப்பவே விளங்கியிருக்கும் வேற யாரும் இல்லை, நடிகை நயன்தாரா தான். ஆம், ரசிகர்களால் லேடி சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்பட்டு வரும் நயன்தாரா டாடா ஸ்கை விளம்பரத்தில் நடிப்பதற்காகத்தான் இவர் ஐம்பது வினாடிக்கு ரூபாய் ஐந்து கோடி சம்பளம் வாங்கியதாக கூறப்படுகின்றது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சோ இது பற்றி உங்களுடைய கருத்துக்கு உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.